நீயோ நீயோ கவச குண்டலங்களோடு என்னை எதிர்த்து நீயோ யாரடா நீ இப்போ எனக்கு பதில் சொல்லிடுமாடா. அடே பையனே,
ஆனால் சாமி,
அடே பையனே, யாரு வானரமா நீ யாரு? நாங்க வந்த செய்தி என்ன? எதுவும் தெரியாத மேல நாங்களும் ஆளா விருட்சத்தின் மீது அமர்ந்து சற்று இளைப்பாறி போகலாம் நினைத்திருந்தோம். இந்த இடத்துல நிழல் வராம சூரிய வெம்பு படுற மாதிரி நிறுத்துற யாரு நீ? அதுவும் கவச குண்டலமா இருக்கிறாய். உன்னுடைய வரலாறு என்ன? எதற்கு நீ இது செஞ்சாய்? உனக்கும் எனக்கும் என்ன பகை? யாரு நீ? பதில் சொல்ல இப்பே, இல்லை என்றால் உன்னை யமனாக சேர்த்து விடுவேன். என் தாய் சொன்ன வார்த்தையால் இவ்வளவு தூரம் விட்டு விட்டேன். யார சொல்ற?
நான் யார் என்றால் இப்போ நான் சொல்லுகிறேன்.
தெரிவிப்பாய்.
கவச குண்டலம் என்று நீ சொல்லுகிறாய்.
ஆமா.